கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ அந்த கழுதை குட்டியாய் இருக்கிறாயா? மனுஷரில் ஒருவனும் ஒரு காலும் ஏறி இராத கழுதை குட்டியை கட்டியிருக்க காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள், அது ஆண்டவருக்கு வேண்டும். லூக்கா 19:30-31. இவ்வூரில் குதிரைகளும் மற்றும் சாதுவான வேறு பல மிருகங்களும் இருந்திருக்க கூடும். ஆனால் கர்த்தராகிய இயேசுவோ கட்டப்பட்டிருந்ததும் அடங்காததுமான இந்த கழுதையையே தமக்கு வேண்டுமென கோரினார். இந்த உலகில் நீ உன்னை ஒரு பெரிய மனிதன் என்று எண்ணிக்கொண்டிருப்பாயாகில் கர்த்தராகிய இயேசுவுக்கு நீ தேவையில்லை. அந்த கழுதைக்குட்டி கர்த்தராகிய இயேசுவை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கவில்லை. கர்த்தராகிய இயேசுதான் அந்த கழுதைக்குட்டியின் மேல் நினைவுள்ளவராயிருந்தார். அக்கழுதைக்குட்டி கர்த்தராகிய இயேசுவின் மேல் யாதொரு அன்பும் காண்பிக்கவில்லை. கர்த்தராகிய இயேசுதான் அக்கழுதைக்குட்டியை நேசித்தார். இருவழி சந்தியிலே அக்கழுதைக்குட்டி கட்டப்பட்டிருந்தது. மார்க்கு 11:4. ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் முன்பாக இரண்டு வழிகள் வைக்கப்பட்டுள்ளன. ஒன்று சுய சித்தம், மற்றொன்று தேவ சித்தம். கர்த்தராகிய இயேசு அந்த கழுதைக்குட்டியை பார்த்தபோது அதின் மேல் அவர் உட்கார்ந்தார். அதற்கு முன் அது ஒருவனும் ஒரு காலும் ஏறி இராத கழுதைக்குட்டியாய் இருந்தது என்று தேவனுடைய வசனம் கூறுகிறது. அது அவ்வளவு பயங்கரமானதும் அடங்காததும் ஒரு காலும் அடக்கப்பட முடியாததுமான ஒன்றாய் இருந்திருக்க கூடும். ஆனால் கர்த்தராகிய இயேசு அதின் மேல் உட்கார்ந்தார். அந்த க்ஷண பொழுது முதற்கொண்டு அது செல்லும் திசை வழிகள் யாவும் முற்றிலும் மாறுதலடைந்தன. கழுதைக்குட்டியை கொண்டு வரும்படி கர்த்தராகிய இயேசு தம்முடைய சீஷர்களை அனுப்பிய போது அக்கழுதை குட்டியை அடக்கி பயிற்சித்து பின்னர் கொண்டு வாருங்கள் என்று அவர் அவர்களிடம் சொல்லவில்லை. அது இருந்த வண்ணமாகவே அதை அவர் கொண்டு வரச் சொன்னார். அவர் அக்கழுதை குட்டியின் மேல் உட்கார்ந்த போது அதை பற்றிய அனைத்தும் மாற்றமடைந்தன. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். கர்த்தர் இன்னும் உன்னை மாற்றவில்லையெனில், அவர் உன்னோடு இல்லாவிடில், அவர் உன்னை ஆவிக்குரிய பிரகாரமாக ஆசீர்வதிக்க கூடாதவராய் இருப்பாராயின், நான் ஒரு அடங்காத கழுதை என்பதை நீ உணர்ந்து ஒத்துக்கொள்ளாமல் இருப்பதே அதன் ஒரு முக்கிய காரணமாயிருக்கக்கூடும். தேவனற்ற ஒருவனாய் நீ இருக்கும் பட்சத்தில் நீ வெறும் காட்டுக்கழுதையாகவே இருப்பாய். FWBDN என்ற பட்டம் பெற்றவர்களே தேவனுக்கு வேண்டும். 1 கொரிந்தியர் 1:27-28 ஆங்கில மொழிபெயர்ப்பு காண்க. F foolish பைத்தியமானவர்கள், W week பலவீனர், B base இழிவானவர்கள், D டெஸ்பைஸ்ட் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், N not ஒன்றுமில்லாதவர்கள். கர்த்தர் உனக்காக கிரியை செய்வதற்கு மிக பெரிய தடையாயிருப்பது உன் பெருமையே ஆகும். ஆமென்.